அது ஒரு நீர் மேலாண்மை தொழில்நுட்பம். வயலில் தோண்டுகால் தொழில்நுட்பம். ஏக்கருக்கு 5000 ரூபாய் மிச்சமாகும். புயலை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. பெருவெள்ளம் வந்தாலும் ஈஸியா சமாளிக்கலாம். வயலில் தோண்டுகால் வசதி என்பது பயிர்களுக்கு நீர் நிர்வாகம், காற்றோட்டம் மற்றும் அதிகப்படியான நீரை வெளியேற்றுவதற்கு உதவும் ஒரு முக்கிய நடைமுறையாகும். மழை அல்லது பாசன நீரை சீராக பாய்ச்சவும், பயிர்களுக்கு தேவையான நீர் மட்டுமே கிடைக்கவும், வேர் வளர்ச்சிக்கு இடமளிக்கவும் இது உதவுகிறது. வயல் முழுவதும் நீர் சீராக பாய்வதையும் தேவையற்ற நீர் வடிந்து போவதையும் உறுதி செய்கிறது. இதனால் பயிர்களுக்கு தேவையான அளவு நீர் கிடைக்கிறது. வேர்களுக்கு காற்று கிடைப்பதற்கு வசதியாக இருப்பதால் வேர்களின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வேர்களின் வளர்ச்சி நன்றாக இருந்தால்தான் பயிரின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியம் மேம்படும். சில வகை களைகள் பயிர்களுடன் சேர்ந்து வளரும். தோண்டுகால் அமைப்பதன் மூலம் களைகளை கட்டுப்படுத்தவும் அவற்றின் வளர்ச்சியை தடுக்கவும் முடியும். சரியான நீர் நிர்வாகம் மற்றும் காற்றோட்டம் மூலம் பயிர்கள் ஒரே சீரான வளர்ச்சியுடன் வளர உதவுகிறது. இது நல்ல மகசூல் பெறுவதற்கு வழிவகுக்கும்.
இந்த தோண்டுகால் வசதி என்பது நம்முடைய நிலங்களில் வரப்பு ஓரங்களில் நமக்கு வாய்க்காலிலிருந்து தண்ணீர் வந்து பாயக்கூடிய அந்த மடையிலிருந்து அந்த வாய்க்கால் நீர் நமது வயலில் பாயாமல் வயலுக்குள் வந்து அந்த நீர் வராமல் அதை தடுக்கும் விதமாக வரப்புகளை ஒட்டியே சுமார் 1 அடி 1.5 அடி அகலத்திலே உள்ள பயிர்களை எல்லாம் பிடுங்கி தனி வாய்க்கால் போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த தண்ணீரை தாழ்வான பகுதிகளை நோக்கி கடத்தி சென்று வேறு பக்கத்திற்கு, அதாவது வாய்க்காலுக்குள் இருக்கும் தண்ணீர் வயல் பகுதிக்குள் பாய்ந்து விடாமல் அந்த தண்ணீரை அப்படியே ஓடைகளுக்குள் போகுமாறு செய்து விடுவோம். இதன் காரணமாக அந்த நெல் வயல் விளைந்திருக்கும் அந்த வயல் பகுதி நீர் பிடிப்பிலிருந்து தப்பித்து கொள்கிறது. விரைவில் கதிர் அறுவடை செய்வதற்கான அளவிற்கு அந்த தரையும் சற்று கெட்டிப்பட்டுவிடும். எல்லா பயிர்களுக்கும் வடிகால் வசதி உண்டு. உதாரணமாக தென்னை மரத்திற்கு அதிக தண்ணீர் நிற்கக்கூடாது. அதிக மழைக்காலங்களில் அந்த தண்ணீரும் வெட்டி வடிய விட்டு விடுவார்கள். வாழையிலும் அப்படித்தான். எல்லா பயிர்களும் வடிகால் வசதி உண்டு. ஆனால் நெல்லுக்கு மட்டும் அந்த பருவங்களில் அந்த மழை பெய்யக்கூடிய சூழல் இருந்தால் மட்டும், முதல் போகமாக இருந்தாலும் சரி, இரண்டாவது போகமாக இருந்தாலும் சரி, மூன்றாவது போகமாக இருந்தாலும் சரி, மழை பெய்யக்கூடிய சூழல் இருந்தால் அல்லது மழை பொழிந்து விட்டால் இந்த நெற்பயிர்களெல்லாம் இது போன்று தோண்டுகால் வசதி செய்வது நெல்லுக்கு மட்டும்தான். நெல்லுக்கு மட்டும்தான் தோண்டுகால் வசதி. மற்றபடி எல்லாருக்கும் அந்த வடிவமடையை பொறுத்து தண்ணீரை தேக்காமல் வெட்டி விட்டு விடுவார்கள்.
Madurai கிராமப்புறங்களில் முதல் போக சாகுபடி நெல் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது.
வடகிழக்கு பருவமழை காரணமாக அடிக்கடி மழை பொழிந்தும் வருகிறது. தமிழக அரசு புயல் எச்சரிக்கை அறிவித்தால் விவசாயிகள் வயல்களில் வடிகால் வசதி செய்து வருகின்றனர். தமிழக அரசு புயல் எச்சரிக்கை அறிவித்ததால் விவசாயிகள் வயல்களில் வடிகால் வசதி செய்து வருகின்றனர். மதுரை அலங்காநல்லூர் கோட்டைமேடு கிராமத்தில் 15 ஏக்கரில் நெல் விவசாயம் செய்து வரும் விவசாயி மாடக்குளம் பிரபாகரன் முதல் போக சாகுபடி கதிர் அறுவடைக்காக வயல்களில் வடிகால் வசதி அமைத்துள்ளார்.
நான் ஒரு ஏக்கருக்கு 1000 ரூபா சொன்னேன்ல, ஒரு ஏக்கருக்கு 1000 ரூபா. இது போடாமல் இருந்தோம்னா ஒரு ஏக்கருக்கு 5000 ரூபா நஷ்டம் வந்துடும். அப்படின்னும் போது இதை வந்து நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எப்பயுமே செஞ்சிருவோம். இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தனால இப்போ கதிரெலாம் என்ன வந்து பழுக்காமல் இருக்க ஸ்டேஜிலே கதிர் தாளில் என்ன பச்சையாக இருக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து இது அந்த வானிலை முன்னறிவிப்பை வந்து கொஞ்சம் அலர்ட்டாக எடுத்துக்கிட்டு உடனே போட்டுட்டோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நல்ல வெயில் அடிக்குது. இன்னொரு 20 நாளில் நல்ல முறையில் கருது எடுத்துருவோம்.
இப்போ தொடர்ந்து மழை இருந்துட்டே இருந்துச்சுன்னா.
தனி அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. மழை இருந்தாலும் தண்ணீர் உடனே வடிந்து விடும். இப்போ நேற்று பெஞ்ச மழைக்கு இன்றைக்கி போய் பார்த்தா ஒரு பட்டு தண்ணி இல்லை வயலில், நல்லா வடிஞ்சிருச்சு.
வயலின் அளவு மற்றும் சரிவை பொறுத்து சரியான இடங்களை தேர்ந்தெடுத்து தோண்டுகால் அமைக்க வேண்டும். சிறிய அளவில் வயலின் ஓரங்களில் அல்லது நடுவில் தோண்டுகால் அமைக்கலாம். தேவைப்பட்டால் ஆங்காங்கே சிறிய பள்ளங்களை ஏற்படுத்தலாம். காலப்போக்கில் தோண்டுகாலில் சேரும் மண் மற்றும் குப்பைகளை அகற்றி அதை எப்போதும் நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். தோண்டுகால் வசதி அமைப்பதன் மூலம் பயிர்களின் வேர் வளர்ச்சி, நீர் மேலாண்மை, களை கட்டுப்பாடு ஆகியவை மேம்படும். இது நல்ல மகசூல் பெறுவதற்கு உதவும் என்றார். மேலும் முறையாக அறுவடை செய்தால் ஏக்கருக்கு 40 மூட்டை கிடைக்கும். வடிகால் வசதி செய்யாவிட்டால் மழை பெய்து ஏக்கருக்கு 5 மூட்டை நெல் வீணாகி மொத்தத்தில் 25,000 ரூபாய் வரை நஷ்டம் ஏற்படும். அதற்கு பதிலாக 10 பேரை கொண்டு ஒரே நாளில் 5 ஏக்கர் நிலத்திலும் தோண்டுகால் வசதி செய்தேன். இதற்கு 5,000 ரூபாய் தான் செலவானது. நெற்கதிர்கள் காப்பாற்றப்படும் என்பதால் இது நஷ்டமாகாது. கோட்டைமேட்டில் உள்ள விவசாயிகள் இதுபோன்று தோண்டுகால் வசதி செய்துள்ளனர் என்றார்.